ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா மகேந்திர சிங் தோனிக்கு கடைசி இரண்டு ஒரு நாள் போட்டிகளுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னாக்கா பிசிசிஐ வந்து அபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்திய அணியோடைய பயிற்சியாளராக இருக்கின்ற சஞ்சய் பங்கர் அவரும் வந்து இப்போதைக்கு வந்து உறுதி செஞ்சிருக்காரு. ஏன் வந்து மகேந்திர சிங் தோனியை வந்து கடைசி இரண்டு போட்டிகள்லேருந்து வெளியேற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்போல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம தலை மகேந்திர சிங் தோனி கண்டினியூவாக நாலு சத நாலு அரை சதங்களை வந்து அடிச்சிருந்தார். அதாவது குறிப்பாக எடுத்துக்கினாக்கா மூணு ஆஸ்திரேலியாவிலும் இந்தியாவில் நடைபெற்ற முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து ஃபிஃப்டி அடித்து ஒரு கெத்தான ஒரு இந்த வருஷத்தில் மட்டுமே நாலு அரை சதங்களை கடந்திருந்தார். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டெக் அவுட் ஆயிருந்தார். மூணாவது ஒரு நாள் போட்டியில் அவரால் சரியாக விளையாட முடியல. அதுக்காக வெளியேற்றினாங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னாக்கா இப்போதைக்கு உலக கோப்பைக்கு கருத்தில் கொண்டு ரிஷப் பண்ட் எப்படி விளையாடுறாருன்றதை டெஸ்ட் பண்ணக்கூடிய பர்பஸ்க்கு வந்து இப்போதைக்கு பிசிசிஐ இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடியாக வந்து தினேஷ் கார்த்திக்கும் ரிஷப் பண்ட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. இதனால் வந்து இவரை வந்து விளையாடினா தான் இவர் எப்படி விளையாடுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பதினஞ்சு பேர் கொண்ட வந்து அணியை அறிவிக்கும் போது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். அதனால் வந்து இரண்டு போட்டிகளுக்கு வந்து ரிஷப் பண்ட் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார், ரெண்டு போட்டிகளுக்கு வந்து மகேந்திர சிங் தோனிக்கு ஓய்வு அளிக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டும் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நான்காவது ஐந்தாவது ஒரு நாள் போட்டிகளில் நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வந்து ஷமிக்கு பொறுத்த வரைக்கும் காலில் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு பதிலாக புவனேஸ்வர் குமார் கம்பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஷிகர் தவானுக்கு பதிலாக கே எல் ராகுல் வந்து இடம்பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இதுலேருந்து நம்மளால் நல்லாவே தெரிஞ்சுக்க முடியுது. உங்களை பொறுத்த வரைக்கும் கடைசி இரண்டு ஒரு நாள் போட்டிகளில் மகேந்திர சிங் தோனி இல்லாது இந்தியன் அணிக்கு எவ்வளோ இழப்புன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அதை மறக்காமல் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.